இன்னைக்கு நம்ம பெங்களூரில் ஈசா நிறுவனம் வந்து ஒரு கருத்தரங்கு மையம் வச்சுருந்தாங்க. அதில் நான் என்னுடைய ப்ராடக்ட்டு நான் டிஸ்பிளே பண்ணியிருந்தேன், கொஞ்சம் சேல்ஸும் பண்ணியிருக்கிறேன். அது போக நம்ம பக்கத்துலலாம் ஸ்டால் போட்டிருந்தாங்க. வாங்க பார்ப்போம் ஸ்டால் என்னென்னலாம் போட்டிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா இதான் முடவாட்டுக்கால் சொல்லுவாங்க. ஆனால் இது என்னென்ன பயன் இது?
முடவாட்டுக்கால் கிழங்கு பேரு கொல்லிமலை விளையுது.
கொல்லிமலையா? கொல்லிமலை.
கொல்லிமலை விளையுது.
ஆ பாருங்க.
பாறை இடுக்குல தான் விளையும். குளிர்ச்சியான பிரதேசம் தான் விளையும்.
ஆ
சூப் வச்சு சாப்பிட்டா கை கால் வலி, நாள்பட்ட வலிகள்லாம் குறையும்.
ஆ ஆ ஓகே.
பக்கவாதம் வந்தவனுக்கு கூட கொஞ்சம் தீர்வு கிடைக்கும்.
ஆக்சுவலி இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வந்து கொல்லிமலை பகுதியில் தான் விளையுமா, அது அந்த பாறை இடுக்கில் தான் விளையுமா. இதோட பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கை கால் குலைச்சல், பொட்டு வலி, இந்த இது போன்ற பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு.